ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Vino Home. இந்த வீடியோ வந்து என்றைக்கு எடுத்தது அப்படின்னா டுவெண்ட்டி நைன்த் மே வெட்னஸ்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ தான். என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தான். எங்கள் தக்ஷுவோட பர்த்டே. என் பாப்பா வந்து தேர்ட் பர்த்டே வந்து இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணுறா. அதுக்கு ரொம்ப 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 சிம்பிளாக வந்து கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தோம். ஜஸ்ட் கேக் கட்டிங் மட்டும்தான். சரி, கூட என்னென்னலாம் வந்து பண்ணியிருந்தேன், எங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து நான் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்க ட்ரை பண்ணுங்கள். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்னைக்கு காலையில் சிக்ஸ் தேர்ட்டிக்கு அலாரம் வச்சு எழுந்தாச்சு. ஏன் அலாரம் வச்சேன் அப்படின்னா இப்போ லேட்டாக எழுந்து எழுந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு எழுந்திக்கிறது ரொம்ப ஏர்லியாக எழுந்திக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அலாரம் வச்சு எழுந்தாச்சு. அலாரம் வச்சு எழுற அளவுக்கு என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. சுட்டி டிவியில் வந்து கேக் அண்ட் கேண்டில்ஸ் வந்து பாப்பா பர்த்டே விஷஸ் வந்து அனுப்பலான்னு ஒரு டென் டேஸ் பிஃபோரே அனுப்பிச்சிட்டேன். மேபி அது வந்து நம்ம பொண்ணு வந்து செலக்ட் ஆகிருக்குமோ, அங்கே டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லி எக்ஸைட்மெண்ட்டில் வந்து எழுந்து பார்த்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து பாப்பாவோட ஃபோட்டோ எதுவும் வரல. நான் பார்த்துட்டு இருக்கும் போதே பாப்பா எழுந்து வந்துட்டா. ஓகே, நான் அவங்க சொல்லலாம், நாமளே விஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து என்னோடய விஷஸ் வந்து காலையிலங்காட்டி சொல்லியாச்சு. ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் தான். அதோடய உள்ளே வந்தால் மாவுலாம் வந்து புளிச்சு போய் பொங்கி கீழேலாம் ஊற்றிருந்தது. என்னடா டே ஸ்டார்ட் ஆகும் போதே இப்படி இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்க்கு ரெடி பண்ணேன். சிம்பிளாக வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை ஊற்றிட்டு தேங்காய்க்கால போட்டு சட்னி வந்து அரைச்சிக்கலாம் அப்படின்னு வந்து அரைச்சாச்சு. அவர் கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருந்துச்சு, அவர் கிளம்பி போயிட்டாரு. பசங்களை ரெடி பண்ணியாச்சு. இப்போவே வந்து பர்த்டே ட்ரெஸ் போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நியூ பேண்ட் ஷர்ட் தான், அதை மட்டும் அவளுக்கு கொஞ்சம் சிம்பிளாக வந்து போட்டு விட்டுட்டேன். கேக் கட் பண்ணும்போது பர்த்டே ட்ரெஸ் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுட்டேன். ரெண்டு பேர்த்தையும் கொஞ்சம் சமாதானம் பண்ணி கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். ஸ்வீட் ஏதாவது செய்யலாம் அப்படிங்கும்போது பாதுஷா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ரெடி பண்ணேன். இது எப்படி ரெடி பண்ணேன் அப்படின்னா மைதா மாவு வந்து ஒரு கப் எடுத்துக்கணும். ஒரு ஒன் டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் வந்து ஆட் பண்ணிவிட்டு நெய் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிட்டு தயிர் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். எல்லா இடத்துலையும் வந்து ஈரம் படுற மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி வந்து நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கணும். இது ஒரு twenty to half an hour வந்து நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால வந்து கிருஷ்ண வந்து ஹெல்ப்புக்கு வரியா அப்படின்னு கேட்டிருந்தேன். அதிசயமாக வந்து வரமா அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக சொன்னான். ஏன்னா பாப்பாவோட பர்த்டே, நானும் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். சரிடா ரவுண்ட் பண்ணி நடுவில் வந்து ஒரு சின்ன ஹோல் மாதிரி போட்டு எனக்கு கொடு அப்படின்னு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டான். இருந்தாலும் வந்து நான் கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்ததுனால மேக்ஸிமம் வந்து ரவுண்ட் வந்து அவன் தான் வந்து பண்ணான். இப்போ அந்த பாதுஷா வந்து நம்ம எண்ணெயில் வந்து லோ ஃப்ளேமில் சூடு பண்ணி தான் வந்து பொரிச்சு எடுக்கணும். ஹை ஃப்ளேம் வச்சோம் அப்படின்னா வந்து சரியாக வேகாது. லோ ஃப்ளேமில் வச்சு தான் வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், ஷேப் வந்து சூப்பராக வந்துருந்தது. நானே ஃபஸ்ட் டைம் செய்கிறேன், என்னடா பண்ண போகிறேனோன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் சூப்பராக வந்து எனக்கு எனக்கு அது பார்த்த உடனே ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு, சூப்பராக வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஃபுல்லுமே எனக்கு பா கிருஷ் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணான்.
வெஜ் பிரியாணி வந்து செஞ்சிடலாம். மதியம் வந்து வெஜ் பிரியாணி ஸ்வீட் வச்சு சிம்பிளாக கேக் கட் பண்ணால் அம்மா அண்ணாவெல்லாம் வந்து இன்வைட் பண்ணியிருந்தேன், வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக வந்து ரெடி பண்ணேன். புதினா தலையெல்லாம் வந்து எனக்கு அவன் தான் வந்து கிள்ளி கொடுத்தான். எப்பயும் போல தான் நான் செய்யறது. கொஞ்சம் குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக செஞ்சேன். கொஞ்சம் பயந்துகிட்டே தான் செஞ்சேன். ஆல்ரெடி வந்து ஸ்வீட்டும் செஞ்சிட்ருக்கோம், கூடவே வந்து இதையும் பண்ணுறோம், எதுவும் சொதப்பிடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டே தான் பண்ணேன். வந்து சுகர் சிரப்பும் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒன்றரை கப் வந்து சுகர் போட்டு ஒரு கப் தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஏலக்காய் போட்டு நல்லா ஒரு கம்பி பதம் வந் வந்தவுடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பாதுஷா வந்து அதில் ஒன் ஹவர் டிப் பண்ணி வச்சா அந்த டேஸ்ட் வந்து கிடைக்கும். அதனால நம்ம அதை சீக்கிரமாக பண்ணிடணும், ஏன்னா ஒன் ஹவர் வந்து அது வந்து ஊறணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். என்ன டென்ஷன்னா மதியத்துக்குள்ளே கேக் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகணும், எங்கள் மாமா வீட்டுக்கு போய் கேக் கொடுக்கணும், அப்புறமா வந்து அவரோட வீட்டுக்கு வந்து போகணும் அப்படின்னு இப்படி பல பிளான் இருந்துச்சு. அதனால் மேக்ஸிமம் எவ்வளோ சீக்கிரமாக முடிச்சுட்டு நம்ம கிளம்புனா தான் இந்த ஒன் டேக்குள்ளே எல்லா இடத்துக்கும் போக முடியும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோடையே வந்து கொஞ்சம் வேக வேகமாக பண்ணிகிட்டு இருந்தேன். ஓகே, எதுவும் வந்து ரொம்ப மோசம் போல் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸ்வீட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, கடையில் வாங்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அம்மா அண்ணா எல்லாம் வந்து ஒரு டுவெல் தேர்ட்டி பக்கமே வந்து ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டேன். அவங்க வந்ததுமே வந்து கேக் வெட்டுறதுக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. பெருசாக நான் எந்த டெக்கரேஷனுமே பண்ணல, லைட்டு எல்லாமே இருந்துச்சு. பலூன்லாம் அட்லீஸ்ட் சும்மாவது வாங்கி ஓட்டலாம்னு நினச்சேன். பட் எனக்கு அந்த டைமில் டென்ஷனில் நான் வேலையெல்லாம் செஞ்சுட்டு பசங்களையும் பார்த்துட்டு இதெல்லாம் வந்து பண்ண முடியல. இருந்தாலும் ஓகே தான். பட் பாப்பாவுக்கு கேக் கட் பண்ணது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஏன்னா அவளுக்கு விவரம் தெரிஞ்சு வெட்டுற ஃபர்ஸ்ட் பர்த்டே இதுதான். இதுக்கு முன்னாடி இருந்ததில் அவளுக்கு என்னவோ என்னன்னே புரிஞ்சிருந்திருக்காது. இதுதான் வந்து ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லி பாடுவோண்டா, நீ கேண்டில்ஸை வந்து உஃப்னு ஊற்றிட்டு கட் பண்ணணும் அப்படின்லாம் டூ டேஸ் பிஃபோரே வந்து சொல்லிட்டு இருந்தேன். அதனால அவள் ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தா, ரொம்ப ஹாப்பியாக இருந்தா. அவளே தான் க கேக் வந்து கட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கட் பண்ணா. அதே மாதிரி எங்களோட சேர்ந்து அவளும் வந்து பர்த்டே சாங்லாம் வந்து பாட ஆரம்பிச்சிட்டா. இது மாதிரி நிறைய க்யூட்டான திங்ஸ்லாம் வந்து பண்ணா. இதெல்லாம் வந்து அந்த குழந்தையா இருக்கும்போது மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். கொஞ்சம் பெருசாயிட்டா இது மாதிரி க்யூட்டான திங்ஸ்லாம் வந்து அவங்க செய்ய மாட்டாங்க. அதனால் அவள் என்ன தான் பண்ணுறா அப்படின்னு சொல்லி எல்லாருமே பார்த்துட்டு இருந்தோம். நல்லபடியாக வந்து கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணியாச்சு. அப்புறமா அம்மா அண்ணாவோட சேர்ந்து நானும் எல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே மாமா வீட்டுக்கு போயிட்டு அங்கே கேக்கு, சாக்லேட்ஸு, ஸ்வீட் எல்லாத்தையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா எங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு வந்து போயிட்டோம். கோயிலுக்கு ரீச் ஆகிறதுக்கே வந்து ஒரு ஃபோர் தேர்ட்டி பக்கமாக வந்து ஆயிடுச்சு. எனக்குலாம் பயங்கர டயர்டு, என் ஃபேஸில் பார்த்தாவே தெரியும். கொஞ்சம் ஒர்க்கும் காலையிலேருந்து அதிகம், அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டே இருக்கனால ரொம்ப ட டயர்டாக இருந்துச்சு. பசங்களை கொஞ்ச நேரம் வந்து விளையாட விட்டுட்டோம், நல்லா விளையாண்டு விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அங்கே பொங்கல் வைக்கிற இடம்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த கல் வச்சுலாம் பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல போயிட்டு கிருஷி எப்பயும் போல் அவன் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டான். ரொம்ப நேரமாக அப்பாவையும் பையனையும் காணமே அப்படின்னு போய் பார்த்தா அங்கெல்லாம் இருக்க குச்சிலாம் எடுத்து போட்டு நெருப்புலாம் வந்து பற்ற வச்சிட்டு இருந்தாங்க. அங்கே ஒரு டென் மினிட்ஸ் வந்து விட்டுட்டு பசங்களை விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பியாச்சு. அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து அவர் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா அங்கேருந்து அவர் வீட்டுக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ட்ராவலு. அங்கே போகிறதுக்கே வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி பக்கமாக ஆயிடுச்சு. அங்கெல்லாம் கொஞ்ச நேரம் பேசிட்டு நைட்டு வந்து ஒரு எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் நைன் இருக்கும். அங்கேருந்து கிளம்பியாச்சு. கிறிஷ் வந்து எங்கள் கூட வரல, அங்கேயே தங்குறேன்னு சொல்லி தங்கிட்டான். பாப்பா என்னன்னு தெரியல, காலையிலேருந்து அவ்வளோ சுற்றினா டயர்டே ஆகலை. வீடாக வந்து சேர்ற வரைக்கும் டான்ஸ் ஆடிட்டே இருந்தா.
எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. காலையிலேருந்து சுற்றிட்டு இருக்கோம், டயர்டாகல, டான்ஸ் ஆடிட்டே இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அவ்வளோதாங்க, இந்த டே இப்படி தான் வந்து ரொம்ப ஹாப்பியாக முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்க ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.